ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி போன வீடியோவில் வந்து அக்கா ஊர்லேருந்து வந்துட்டாங்க, நேபாளுக்கு போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதுக்காக வந்து அக்கா வந்து ஒன்றுமே ஷாப்பிங் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ், நேபாள் போகிறதுக்காக. ஸோ ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லிட்டு ஈவினிங் டைம் 4 பேரும் கிளம்பிட்டோம். ஸோ கொஞ்சம் காசு வந்து ஏடிஎம்லேருந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க அக்கா. எடுத்துட்டு டைரெக்டாக நாங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டு கிளம்பி போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் மார்க்கெட்டில் வந்து எல்லாமே நிறையா திங்ஸ் வாங்கினோம். என்னென்ன வாங்கினோன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஆல்ரெடி நிறையா தடவை ஷாப்பிங் வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நேபாள் போகிறதுக்கு முன்னாடி வந்து ஷாப்பிங் பண்ண வீடியோ வந்து நிறையா போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் வேணால் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் வந்து பார்க்கலாம். விருப்பம் இருக்கவங்க வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். சூப்பர் மார்க்கெட்டில் மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 3000 பில்லு வந்துச்சு. அதுக்கப்புறம் வெளில இந்த ஸ்லிப்பரு அந்த மாதிரி காஸ்மெட்டிக் திங்ஸ்லாம் வாங்க வாங்க ஒரு 1000 ருபீஸ் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5000 வரைக்கும் செலவாயிருக்கும்னு நினைக்கிறேன் மேக்ஸிமம். ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் அம்மா கிட்ட ஒரு டவுட்டு கேட்கலான்னு சொல்லிட்டு அக்கா வந்து வீடியோ கால் பண்ணாங்க. அம்மா கிட்ட வந்து டவுட்டு கேட்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பாப்பா ஃபோன் வாங்கி ஒரே அடம், எனக்கு இது வேணும் அது வேணும், இது வாங்கி கொடுங்க அது வாங்கி கொடுங்க, ஒரே சேட்டை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை கூட ஃபோன் வைக்கவே வைக்கல. எனக்கு இந்த டாய்ஸ் வேணும் அந்த டாய்ஸ் வேணுன்ட்டு ஒரே செம்ம சேட்டை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மத்து ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் நேபாளில் வந்து மாடு வந்து கன்றுக்குட்டி போட்டிருக்கு. ஸோ அது வந்து தயிர் வந்து இது பண்ணுறதுக்காக மத்து வாங்கணுமான்னு கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி மத்து வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்கள், பாப்பா ஃபோன் பண்ணி ஒரே சேட்டை. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். மறுநாள் காலையில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நிறையா திங்ஸ் வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அக்கா வந்து ஒரே புலம்பல், என்ன எப்படி நான் கொண்டு போகிறது நேபாளுக்கு அப்படின்ட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து பாப்பாவுக்கு வந்து ஹேர் பேண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். அடிக்கடி எப்போயுமே நான் வந்து வாங்கி கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ் ஹேர் பேண்ட்ஸ். இந்த மாதிரி குட்டி குட்டி ஹேர் பேண்ட் வாங்கினேன். இந்த தடவை கொஞ்சமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். போன தடவை நிறையா நான் பாப்பாலாம் நேபாள் போனோம்ல இப்போ ரீசெண்டாக, அப்போ வந்து நிறையா ஹேர் பேண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். அக்கா வந்து எல்லா திங்ஸும் காமிப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நைசில் பவுடர். இந்த நைசில் பவுடர் வந்து ஒன்று குட்டி ஒன்று பெருசு.
வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அக்கா வந்து வீடியோ பேசியிருந்தாங்க, பட் ஃபேன் சவுண்டுங்கிறதுனால நல்லா கேட்கல ஃப்ரெண்ட்ஸ். ஆடியோ சவுண்டு ரிஷப் தூங்கிட்டு இருந்தோம். அந்த கேப்பில் தான் நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். இது வந்து 2 அப்பளம். அப்பளம் வந்து பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நெய் ஃப்ரெண்ட்ஸ். நெய் எதுக்குன்னா அப்பாவுக்கு வெண்பொங்கல் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து வெண்பொங்கல் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அக்கா நெய் வாங்கியிருந்தாங்க. 50 கிராமா 50 ரூபா நெய். அதுக்கப்புறம் இது அப்பளம். அப்பளமாக வத்தலாம் என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. அக்கா வந்து அப்பளம் தான் சொன்னாங்க. நான் இப்போ புதுசாக தான் பார்க்குறேன். இது அப்பளமா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஷாம்பு ஃப்ரெண்ட்ஸ், குட்டி குட்டி ஷாம்பு பாக்கெட்டு, டவ் ஷாம்பு. அதுக்கப்புறம் எண்ணெய், டாபர் ஆம்லா ஆயில் ஒரு எண்ணெய் வாங்கியிருந்தோம். இதெல்லாம் நேபாளில் கிடைக்கும். பட் இருந்தாலும் நாங்கள் வந்து அடிக்கடி இந்த மாதிரி திங்ஸ்லாம் வாங்கிட்டு போவோம். டாபர் ஆம்லா, டவ் ஷாம்பு அதெல்லாம் கிடைக்குமா கிடைக்காதுன்னு தெரில. பட் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஆல் அவுட் ரீஃபில் ஒன்று. அதுக்கப்புறம் என்ன வாங்கியிருக்காங்கன்னா இது வந்து என்னது, சாம்பிராணி. சாம்பிராணி, கட்டி சாம்பிராணி. கட்டி சாம்பிராணி 2 பாக்கெட் வாங்கியிருந்தாங்க. சூப்பர் மார்க்கெட்டில் ஹெவி ரேட் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இது வந்து பால்கோவா. பால்கோவா வந்து பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு 4 பாக்கெட் வாங்கியிருந்தேன் நான். அவள் சாப்பிடுவான்னு சொல்லிட்டு. அவளுக்கு இனிப்புனா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப்புக்கு தான் இனிப்புனா பிடிக்காது. ஒரு 4-5 பாக்கெட்டு ஷாம்பு வாங்கியிருந்தாங்க. எல்லாமே சேர்த்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 5000 வந்திருக்கும்னு நினைக்கிறேன், ஒன்லி ஷாப்பிங் மட்டும். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நேபாளில் வந்து புளி கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டி பேக்கெட், இது வந்து ஒரு பேக்கெட் வந்து அரை கிலோ. ஸோ 3 பேக்கெட் வாங்கியிருந்தோம். இது வந்து masala friends, chicken masala, fish fry masala, அதுக்கப்புறம் மட்டன் மசாலா, அந்த மாதிரி குட்டி குட்டி பேக்கெட்ஸ்லாம் நிறையா வாங்கியிருந்தாங்க. அது எல்லாமே எடுத்து காமிச்சிட்ருக்காங்க அக்கா. அதுக்கப்புறம் 2 பெரிய மசாலா பாக்கெட் வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஐ மீன் சாம்பார் பொடி. சாம்பார் பொடி வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சாம்பார் பொடி வாங்கியிருந்தோம், அரை கிலோ பேக்கெட்டு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ஆஸ் யூஸ்வலாக மேரி பிஸ்கட். இந்த பிஸ்கட் பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ் அவளுக்கு, ஆனாலும் வாங்கிட்டோம். அவளுக்கு வந்து க்ரீம் பிஸ்கட் தான் ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து சாக்லேட் ஃப்ரெண்ட்ஸ். சாக்லேட் வாங்கியிருந்தோம் ஒரு பேக்கெட்டு. 2 பேக்கெட் வாங்கலாம், அவள் பர்த்டேயில் வந்து சாப்பிடுவான்னு சொல்லிட்டு வாங்கலான்னு பார்த்தேன். ஆனால் வைக்க மாட்டான், மீதி ரெண்டு பேக்கெட்டு தீத்துருவா சாப்பிட்டு. அதனால் வாங்கல ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே மிச்சர்.
இது என்னன்னு தெரில. இது வந்து பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நான் வாங்கியிருந்தேன். மிச்சர் வந்து ஒரு 4-5 பாக்கெட் வாங்கியிருந்தோம். இங்கே தமிழ்நாட்டில் இருக்க மிச்சர் வந்து நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் மிச்சர் பேக்கெட் வாங்கியிருந்தோம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப பிடிக்கும் மிச்சர். அதுக்கப்புறம் இது வத்தல், எண்ணெயில் பொரித்து சாப்பிடுவோம்ல அந்த வத்தல் ஃப்ரெண்ட்ஸ். என்ன வத்தல்னு தெரில, ஆனால் நல்லா இருக்குது பார்க்க. நான் தான் எடுத்து வச்சேன் எல்லாமே வத்தல்லாம். இது வந்து ரிசப்க்கு ஃப்ரெண்ட்ஸ். சோப்பு வந்து தீர்ந்துருந்துச்சு, அதனால் வந்து ஹிமாலயாவில் ஒரு சோப்பு வாங்கினேன். பெரிய மேரி பிஸ்கட் பாக்கெட். இதெல்லாம் டீ கூட சாப்பிட தான் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் பெரும்பாலும் டீ குடிப்பாங்க அப்பா அம்மா எல்லாருமே. நான் தான் குடிக்க மாட்டேன். நான் எப்பயாவது ரேராக தான் பால் குடிப்பேன், இல்லைனா டீ காஃபிலாம் குடிக்க மாட்டேன். எங்கள் அம்மா அப்பா குடிப்பாங்க, அதிகமாக வந்து டிகாஷன் தான் குடிப்பாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பெரிய மசாலா பாக்கெட் 2, சக்தி சாம்பார் பொடின்னு நினைக்கிறேன். ஒரு பேக்கெட் வந்து அரை கிலோ, 2 பேக்கெட் 1 கிலோ பேக்கெட் வாங்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேக்கெட்டு. நெக்ஸ்ட் வந்து சோப்பு. சோப்பு வந்து நேபாளில் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே கிடைக்கிறதுனா எப்படி கிடைக்கும் தெரியுமா? குளிக்கிற சோப்பு மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நல்லா இருக்காது. எப்போவுமே நாங்கள் இங்கேருந்து தான் வாங்கிட்டு போவோம். நெக்ஸ்ட் வந்து மிச்சர், இல்லை பருப்பு, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு ஒரு ஒரு பாக்கெட் வாங்கியிருந்தாங்க. பாசிப்பருப்பு அரை கிலோ நினைக்கிறேன், துவரம் பருப்பு 1 கிலோ. பாசிப்பருப்பு நேபாளில் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அக்கா வாங்கிட்டாங்க. எதுக்காக வாங்கினாங்கன்னா, அப்பாவுக்கு வெண்பொங்கல் ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால் வந்து வெண்பொங்கல் செய்கிறதுக்காக வந்து பாசிப்பருப்பு வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு 5 ஸ்டார் சாக்லேட் 100 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். 10 ரூபா 5 ஸ்டார் சாக்லேட் வந்து 100 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம், இல்லை 50 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். 5 பாக்கெட் மட்டும் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் நிறையா துணி சோப் வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ரொம்ப வெயிட்டு தான், ஆனாலும் என்ன பண்ணுறது, நேபாளில் கிடைக்காது. இங்கே இருக்க சோப் வந்து நல்லா சூப்பராக துணிலாம் வெள்ளையாகும். நாங்கள் எப்பயுமே வாஷிங் பவுடர் கொண்டு போக மாட்டோம். வாஷிங் பவுடர்லாம் நல்ல நல்ல பிராண்ட்லாம் இருக்குது நேபாளில். பட் துணி சோப் வந்து இங்கே இருக்க மாதிரி இருக்காது. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஊறுகாய் பெரிய பாட்டில் வாங்குறதுக்கு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்கெட் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். நாத்தங்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய் எல்லாமே சேர்த்து வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் இது மிச்சர், பெரிய பெரிய மிச்சர் பாக்கெட் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க, பக்கத்து வீட்டில், அண்ணா வீட்டில், அண்ணி வீட்டில். அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவோட அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் இல்லையா, அதனால் வந்து நிறையா மிச்சர் பாக்கெட் தான் வாங்கிட்டு போனாங்க அக்கா.
எல்லாம் இது வந்து அரை அரை கிலோ மிச்சர் பாக்கெட் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராக மெலிசாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, மெலிசான இது வந்து மிச்சர். So rate heavy. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் ஷாப்பிங் பண்ணது. பாருங்கள் எவ்வளோ திங்ஸு. அக்கா வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க, எப்படிடா கொண்டு போகிறது அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ், அக்கா வந்து அம்மாவுக்கு அப்பாவுக்கு வந்து துணி வாங்கியிருந்தாங்க. அம்மாவுக்கு வந்து எப்போவுமே சேரீ வாங்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டி தான் வாங்குவோம். அக்காவும் நைட்டி வாங்கியிருந்தாங்க, நானும் நைட்டி வாங்கினேன், அக்காவும் நைட்டி வாங்கியிருந்தாங்க. டோட்டல் ஒரு 5 நைட்டி வந்துருச்சு அம்மாவுக்கு மட்டும். இது வந்து அப்பாவுக்கு வந்து ஷார்ட்ஸு, அதுக்கப்புறம் பனியன், ஒயிட் பனியன் உள்ளே போடுவாங்கல்ல அந்த பனியன் ஃப்ரெண்ட்ஸ். 2 பனியன் 2 ஷார்ட்ஸ் வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு ஆஸ் யூஸ்வலாக இது நைட்டி ஒன்று அக்காவுக்கு 2 அம்மாவுக்குன்னு நினைக்கிறேன், தெரில ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. நல்லா சூப்பர் குவாலிட்டி ஃப்ரெண்ட்ஸ். இந்த நைட்டியோட ரேட்டு வந்து 280ஆம். காட்டன், சூப்பர் காட்டன் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்துச்சு குவாலிட்டி. 2 3 நைட்டி, 2 ஷார்ட்ஸு 2 பனியன் மட்டும் வாங்கியிருந்தாங்க. ரேட்டு ஹெவி, நல்லா குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் பண்ண ஷாப்பிங். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே சேர்த்து 5000க்கு மேலே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ் பில்லு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த vlog வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கன் ஆலில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.